RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ்குமார் ராஜகோபால். செங்குன்றத்தில் ஒத்த ரூபாய்க்கு துணி கொடுத்து அசத்திய பிரபல துணிக்கடை, இல்லை இல்லை மணிக்கடை. சென்னை செங்குன்றத்தில் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தரத்திலும் நம்பிக்கையிலும் முதலிடம் பெற்ற பிரபல மணி டெக்ஸ்டைல் தி கிராண்ட் ஸ்டோர் துணிக்கடை திறப்பு விழா புத்தாண்டு தினத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கடை உரிமையாளர் ஐ ஆரோக்கியதாஸ் வரவேற்புரை நிகழ்த்த, வள்ளிமயில் ப்ராப்பர்ட்டிஸ் பிரைவேட் லிமிடெட் உரிமையாளர் முத்தையா தலைமையேற்று ரிப்பன் வெட்டி துணிக்கடையை திறந்து வைத்தார். மணி டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனர் எஸ் எல் இருதயம் குத்து விளக்கு ஏற்றி இனிப்புகள் வழங்கினார். இந்த புதிய ஷோரூம் திறப்பு விழாவில் ஆயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினால் ஒரு ரூபாய்க்கு ஆடைகள் கொடுத்து வாடிக்கையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தனர். இதனால் புதிய கடை ஷோரூமில் துணிகள் வாங்க கூட்டம் அலைமோதியதுங்க. இத்திறப்பு விழா நிகழ்ச்சியில் செங்குன்றம் பேரூராட்சி தலைவர் தமிழரசி குமார், துணைத் தலைவர் ஆர் இ ஆர் விப்ரநாராயணன், செங்குன்றம் சரக காவல் உதவி ஆணையர் ராஜா ராபர்ட், செங்குன்றம் காவல் ஆய்வாளர் புருஷோத்தம்மன், புழல் ஒன்றிய பெருந்தலைவர் தங்கமணி திருமால், பாடியநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி நடராஜன், திரைப்பட இயக்குனர் ரத்னகுமார், நியூ மணி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் ஐ டேவிட்ராஜ் உள்ளிட்ட உறவினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், வியாபாரிகள், சங்க நிர்வாகிகள், வாடிக்கையாளர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
சார் பாருங்க சார். தாஸ் சார், தாஸ் சார் கொஞ்சம் முன்னால வாங்க.
அவங்க மிஸ்ஸஸ் வர சொல்லுங்க. கொலை பண்ணுறாங்க யாரு?
சார் ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். குடு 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 கொடுங்க கொடுங்க
கொடுங்க சார்.
அண்ணா கை விடாத.